மருத்துவர்கிட்ட போய் ஃபர்ஸ்ட் அந்த கண்ணை சரி பண்ணிக்கணுமா வேண்டாமா? இல்லை அது ஃபுல்லாக முடியட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போமா? எனக்கு கண்ணு தெரியலன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போமா? இல்லை, எனக்கு செல்வம் வரலைன்னு தெரிஞ்ச உடனே, செல்வம் ஏதோ எனக்கு வந்து சரியில்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அந்த பிளானட்டை எப்படி சரி பண்ணுறது தானே பார்க்கணும். நம்ம ஜாதகத்தில் எப்படி மாற்றிக்கிறதுன்னு பார்க்கணும். நம்ம கிட்ட என்ன தப்பு இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு பார்க்கணும். அப்போது சுக்கிரன் அப்படின்னாலே மகாலட்சுமி தான்மா. மகாலட்சுமி மட்டும் நல்லா ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா எல்லாமே நமக்கு நல்லா இருக்கும். ஆதிசங்கர பகவத் பாதால் ஒரு பெண் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் போய் பகவத் பிக்ஷாம் தேகின்னு எடுத்துட்டு இருக்கார். ஒரு பெண்ணு மட்டும் நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லையே என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நெல்லிக்கனியை பிரித்து போடுறா. அப்போ அதை பார்த்துட்டு இந்த அம்மாவுக்கு வந்து ஏன் மகாலட்சுமி அனுகிரகம் கொடுக்கலன்னு கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கிறார். கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சோன்னா வீட்டில் கொட்டோ கொட்டு கொட்டுறது. சரசஜ நிலையே சரோஜஸ்தே தவளதராம் சுப கந்தமால்ய சோபே பகவதி அறிவல்லவே மனோக்ஞே திரிபுவன பூதஹரி பிரசீதமக்கியம் விஷ்ணு பக்ஷீம் சமாம் தேவி மாதவி மாதவ பிரியாம் லக்ஷ்மீம் பிரியசகீம் தேவீம் நமாமி அச்சுத வல்லபாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டார். கனகதாரா ஸ்தோத்திரத்துல பிரார்த்தனை பண்றார். யார் ஒருவர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை டெய்லி வீட்டுல கேட்கிறாளோ, யார் ஒருவர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை வீட்டுல டெய்லி படிக்கிறாளோ, யார் ஒருவர் கனகதாரா ஸ்தோத்திர ஸ்மரணை பண்றாளோ அவங்களுக்கு எல்லா விதமான செல்வமும் வந்துடும். செல்வத்துக்கு அதிபதி மகாலட்சுமி. மகாலட்சுமி அனுகிரகம் பண்ணிட்டாலே நமக்கு வந்து எல்லாமே வந்துடும்.